ஹலோ ஃப்ரெண்டு, வணக்கம். ரொம்ப நாளாக திருச்செந்தூர் எல்லாம் போய் வரணும்னு ரொம்ப ஆசை. அறுபடை வீடுகளில் எல்லாத்தையும் பார்க்கணுன்னு ஆசை. அதுக்காக திருச்செந்தூர் போய் வரலான்னு சொல்லிட்டு டிக்கெட் வந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ்ஸு எக்மோர்லேருந்து கிளம்புது. 2 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணேன். நான் வந்து தாம்பரத்தில் ஏறுற மாதிரி புக் பண்ணிட்டேன். ஈவினிங் 4:25க்கு தாம்பரத்துக்கு வருது. திருச்செந்தூர் வந்து மறுநாள் காலையில் 6 மணிக்கு கொண்டு போய் இறக்கி விட்றான். குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் இது. என்னுடைய சின்ன பையன் முன்னாடி போகிறான். நாங்கள் ஃபுல்லாக ஃபேமிலியோடையே போனோம். குரோம்பேட்டையிலேருந்து லோக்கல் ட்ரெயின் ஏறி தாம்பரத்தில் இறங்கிட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் பிஃபோராக போயிட்டோம். அதனால் அந்த படிக்கட்டில் உக்காந்துருந்தோம். 4:25க்கு தான் திருச்செந்தூர் ட்ரெயின். அதுக்கு முன்னாடி ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் வந்துச்சு, திருநெல்வேலிக்கு போகிறது. அது வந்தது முன்னாடியே சரி அதையும் கொஞ்சம் வீடியோ எடுப்போம், கவர் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து திருநெல்வேலி ஒரு ட்ரெயின், வந்தே பாரத்து கிளம்பிருச்சு. இது நம்ம ட்ரெயினில் ஏறி கிளம்பி போயிட்டுருக்குறோம். போயிட்டு இருக்கும்போது செங்கல்பட்டு பரனூர் தாண்டின உடனே வருது இல்லைங்களா ஏரி தண்ணி பாருங்கள். அதுதான் அதில் எவ்வளோ இதாக கடல் போல் காட்சி இருக்குது பாருங்கள். செங்கல்பட்டு பக்கத்தில் ஏரி. செங்கல்பட்டு ஜங்ஷன் வந்துட்டு கிளம்பிட்டோம். இது ஜங்ஷன்லேருந்து நிற்கிது வண்டி. நமக்கு எதிரில் ஒரு வண்டி சென்னை எக்மோருக்கு போயிட்டுருக்குது. இப்போ நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து கிளம்பிட்டு அடுத்தது இப்போ மேல்மருவத்தூர் ஸ்டாப். அது நான் கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக டக்கு டக்குன்னு போடுறேன், வீடியோ லென்த்தாக வருங்கிறதுக்காக. இப்போ மேல்மருவத்தூர்லேருந்து அடுத்தது திண்டிவனம். திண்டிவனம் வந்தாச்சு. திண்டிவனத்தில் திரும்ப திண்டிவனத்துலேருந்து ட்ரெயின் கிளம்பியாச்சு. மக்கள் எல்லாம் ட்ரெயின் வேறு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். திண்டிவனம் இருக்குதுங்களா? திண்டிவனத்துலேருந்து கிளம்பியாச்சு. ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசை. ட்ரெயின் டிக்கெட்டே கிடைக்கல. 2 மாதம் முன்னாடி புக் பண்ணேன். டிசம்பரில் புக் பண்ணேன், பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு. திண்டிவனம் அந்த bridge bus stop train cross. அடுத்தது விழுப்புரம் வந்துருச்சு. விழுப்புரம் ஜங்ஷன்.
விழுப்புரம் ஜங்ஷன் அப்படி அதுக்கு மேலே நைட் ஆகிட்டதுனால நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறத அவாய்ட் பண்ணிட்டேன். அப்புறமா நம்ம திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் வந்து திருச்செந்தூரில் காலையில் 5:45 6 மணிக்கு பக்கமாக கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. அதுலேருந்து நான் இறங்கி வெளியே வந்தேன். ஆட்டோலாம் நிறையா இருக்குது. ஒரு ஆட்டோ வந்து எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரில. ஒரு சிலர் சொன்னாங்க ஒரு ஆளுக்கு 30 ரூபா கேட்பாங்க ஷேர் ஆட்டோன்னு சொல்லிட்டு. ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தோடனே ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸே இருந்தது. 10 ரூபா தான் டிக்கெட்டு. பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இங்கேயே எல்லோரும் குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே கோயிலுடைய ரூம்ஸ் இருக்குது. டீலக்ஸ் ரூமு 1600 24 ஹவர்ஸு, 7 பேர் தங்குறது, 9 பேர் தங்குறது, இது மாதிரி ரூம்ஸ்லாம் இருக்குது. நம்ம உடனே கிளம்புறதுனால தேவையில்லை. நாங்கள் குளிச்சுட்டு உடனே கிளம்புறதுனால அங்கே சரி ரூம் எடுக்கலை. பக்கத்தில் வெளியிலேயே பொதுமக்கள் குளிக்கிறதுக்கு ஜென்ஸு லேடிஸ் தனித்தனியாக இருக்குது. நாங்கள் அங்கேயே குளிச்சுட்டு உடனே கிளம்பிட்டோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து கோயிலுடைய ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. டீலக்ஸு இது 4 பேர் படுத்துக்கலாம், 7 பேர் 9 பேர் இது மாதிரி இருக்குது. அது முன்னாடியே புக் பண்ணிட்டு வரவங்க வரலாம், ஆன்லைன்லேயும் புக் பண்ணலாம். அது நான் அதை தாண்டி பக்கத்து அப்படியே வந்தோம்னா வெளியே உள்ள கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகிறது என்ட்ரன்ஸு. கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இதை நம்ம ஆன்லைன்லேயும் புக் பண்ணலாம். ஒரு இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் வேணால் நான் தரேன். அந்த நம்பருக்கு ஹாய்ன்னு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அது மூலிமா புக் பண்ணிக்கலாம். ரூம்லாம் வசதியாக தாங்க இருக்குது. நமக்கு 12 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ் தேவையில்லை. நம்ம குளிச்சுட்டு உடனே சாமி பார்த்துட்டு அடுத்து சாமி பார்க்க போகிறதுனால எதுக்கு ரூமுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரூம்லாம் எடுக்கலை. பாருங்கள், கோயில் என்ட்ரன்ஸுக்குள்ளே போகிறோம். தாண்டி முதல்ல போயிட்டு பீச்சில் போயிட்டு குளிச்சுட்டு நாங்கள் அப்புறம் இந்த பாருங்கள், இது நாளைக்கிணறுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் தீர்த்தம். அதுக்கும் லைன் நிற்கிது ரொம்ப தூரம். பாருங்கள், பீச்சு திருச்செந்தூர் பக்கத்தில் பாருங்கள், தண்ணி நல்லா உள்ளே இருக்குது. நாங்களும் எல்லோரும் இறங்கி கீழே போயிட்டு தண்ணியிலெல்லாம் செல்ஃபி இதெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் போய் நின்று இருந்தோம். பாருங்க, சூரியன் வந்து காலையில் உதயமாகுது. சன்னு தண்ணி அலையெல்லாம் எப்படி வருது பாருங்கள். திருச்செந்தூர் பக்கத்துலேயே ஒரு கோயில், கோயில் பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் நம்ம மறக்க முடியாத நினைவுகள். யாராவது டைம் கிடச்சிங்கன்னா எல்லோரும் போய் வாங்க. மன நிம்மதி சந்தோஷங்க கிடைக்கும்.
எவ்வளோ சாதாரண நாள்லேயே எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். அதான் முதல்ல வந்து பீச்சில் குளிச்சுட்டு அப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் தான் சாமி பார்க்க போகணுன்னு சொல்கிறாங்க. அது வந்து சில நேரங்காலத்தை பொறுத்தது. நாங்கள் வந்து இங்கே ரூம்லேயே வந்து குளிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு பீச்சில் வந்து கொஞ்சம் காலெலாம் வச்சு இது பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு நாங்கள் சாமி பார்க்க போனோம். பாருங்களேன், பீச்சிலே எவ்வளோ இதாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஜாலியாக போய் வாங்க. நின்று நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம் பீச்சில் நின்று. இப்போ பார்த்தா தான் முருக பக்தி மாதிரி இருக்குது. எல்லோரும் போய் வாங்க. அது சின்ன பையன் ஃபோட்டோவில் வானா வர மாட்டேங்கிறான், அப்படியே ஓரம் கட்டி நிற்கிறான். சன் அப்படியே உதயமாகி வருதுங்களா மேலே, அதில் பாருங்க அலை வருது பாருங்கள். அப்புறம் சாமி பார்க்கறதுக்கு ஃப்ரீ தரிசனத்தில் கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே செல்ஃபோன்லாம் ஒன்று சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தான் எடுத்துகிட்டு போனோம். லக்கேஜெல்லாம் இப்போ வந்து அங்கே எதுவும் லக்கேஜ் வைக்கிறதுக்கு இல்லை, வேணா பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் வைக்கணுமா. அதனால் இப்போ பார்த்துக்குங்க. அங்கே இப்போ வந்து ஜூலை மாதம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால எல்லாம் பார்த்துட்டு வர ஹாய் சொல்கிறாங்க. ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அதுக்கான வேலையெல்லாம் நிறையா நடந்துகிட்டு இருக்குது மும்முரமாக. பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் தான் வந்து இந்த இது சூரசம்ஸ்காரம் நடக்கிற இடமா. நல்லா பார்க்குறதுக்கு அமைதியாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. கோயிலில் ஃப்ரீ தரிசனம் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. பார்த்தோம். அதாவது காலையிலேயே ஒரு 6 மணிக்கெல்லாம் போய் லைன் நின்னோம்னா சீக்கிரமாக சாமி பார்க்கலாம். நாங்கள் எல்லாம் வந்து குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாக வரதுக்குள்ளே மணி 7:30 பக்கமாக ஆகிப்போச்சு. அதெல்லாம் குளிச்சுட்டு சரி டைம் ஆகும். ஏன்னா நம்ம மற்ற கோயிலில் எங்கேயா போனோம்னாக்கா 12 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம சீக்கிரமாக இதை பார்த்துட்டு அடுத்த கோயிலுக்கு போகலாம். அதை பக்கத்துலேயே வந்து குலசேகரப்பட்டணம் அப்படிங்கிற கோயிலில் முத்தாரம்மன் ரொம்ப ஃபேமஸான கோயிலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் அந்த கோயிலுக்கு போகலாங்கிறதுனால முதல்ல சீக்கிரமாக இதை திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு நாங்கள் நிற்கிறோம். அங்கே வந்து ஃபோனு இதெல்லாம் அலோடு இல்லை, அதனால் எடுக்க முடியாது. அதனால் போயிட்டு வந்துட்டு வெளியே காட்டுறேன் பாருங்கள்.
கையில் ஃபோன் இல்லாத ஆளே இல்லை. அது பாருங்கள். அப்புறமா நான் 100 ருபீஸ் டிக்கெட்டில் போய்ட்டு ஹாஃப் அன் ஹவர்லேயே பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இதெல்லாம் வெளியே வர வழி பாருங்கள். மேலெல்லாம் படிக்கட்டு இதெல்லாம் அங்கெல்லாம் வேலை நடக்குது. இதெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கிற சமயத்தில் அந்த வழியில் தான் விடுவாங்க பொழுது. பாருங்கள், எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்புறம் இந்த வள்ளி குகைன்னு சொல்லி இருக்குது, அதை பார்க்க சொன்னாங்க. ஆனால் அந்த வள்ளி குகை வந்து இப்போ அலோடு இல்லை. திருச்செந்தூருடைய கோபுரம் பாருங்கள். அங்கே வேலை நடக்கிறதுனால அங்கே அலோவ் பண்ணல இப்போ. அதனால் இந்த முருகரை மட்டும் தரிசிச்சுட்டு அங்கே சாப்பிட்றதுக்கும் ஃப்ரீ சாப்பாடு காலைல 8 மணிலேருந்து நைட்டு 8 வரைக்கும் சாப்பாடு போடுறாங்க. நாங்களும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு உடனே கிளம்பிட்டோம். மறக்காமல் நீங்களும் எல்லோரும் திருச்செந்தூர் போய் முருகனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நம்முடைய கஷ்டங்கள் தீர வீடியோ எல்லோரும் ஒரு முறை திருச்செந்தூர் போய் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.